العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த சகோதரர்களே, நேயர்களே, இந்த காலத்திற்கு தேவையான மிக அருமையான ஒரு விடயம் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா பின்து உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த துஆ எவ்வளவு பொறுமதியான துஆ என்றால், உங்களிலே ஒருவருக்கு ஏற்படுகின்ற கடுமையான கவலை, அதே போன்று கடுமையான நோய், வாழ்க்கை நெருக்கடி, இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஓத வேண்டிய, எல்லோருக்கும் மனனம் செய்ய முடியுமான, ஓத முடியுமான ஒரு துஆ சொன்னார்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இந்த ஹதீஸ் அபூதாவுத் ஷரீஃப்ல பாபுல் இஸ்திக்ஃபார் என்ற பாடத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மாஜாவுல பாபு துஆ இந்தல் கர்ப் இந்தல் கரப், கடினமான கஷ்ட நேரத்தில் ஓதக்கூடிய துஆ என்ற பாடத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் ஹாஃபில் முன்திரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்தர்ஹீப் வத்தர்ஹீப்ல முதலாம் பாகம் முப்பத்தி எட்டாவது பக்கத்திலேயும், அல்லாமா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நத்தாயிஜுல் அஃப்கார்ல நாலாம் பாகம் தொண்ணூறாவது பக்கத்திலேயும், இமாம் சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் ஜாமிஉ ஸகீர்ல முதலாம் பாகம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும், ஷேக் அல்பானி சஹீஹ் அல் ஜாமிஅல நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இன்னும் இமாம்கள் இந்த துஆவை ஓதக்கூடிய முறையை சொல்கிறார்கள். இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த வார்த்தை அல்லாஹ் என்று வந்திருக்கக்கூடிய வார்த்தை, இது லஃப்லுல் ஜலால் என்று சொல்லப்படும். அல்லாஹுடைய அழகிய திருநாமம், அல்லாஹுடைய ஜலாலியத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தை, இதை மீட்டிச் சொல்லிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லது அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி என்று மீட்டி சொல்லிக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதனால் எல்லோருக்கும் பாட பாடமிடும் முடியுமான, மனனம் செய்து கொள்ள முடியுமான ஒரு துஆ குழந்தைகளுக்கும் நாங்கள் பாடமாக்கி கொடுப்போம். உண்மையிலே அனுபவ ரீதியாக மிகவும் மிகவும் பலன் கண்ட, பிரயோசனம் கண்ட ஒரு துஆ தான் இந்த துஆ. மிக தெளிவான சஹீஹான ரிவாயத்துகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக அழகான ஒரு துஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லது அல்லாஹ அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இது துஆவாகவும் இருக்கிறது. இஸ்திக்ஃபாருடைய பாடத்திலேயும் இமாம்கள் இதனை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனை அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் எங்களுடைய கஷ்டங்களை முன்வைத்து துஆ செய்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.